Manimekalai Venpa by Bharathidasan, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. பாரதிதாசனின் Manimekalai Venpa, ஒலிநூலாக்கம் Ramani. பொன்னி விழா நாளும் போந்ததென வேந்தன் உன்னி விழாச் செய்தி ஊரெல்லாம் பன்னிப் பறையானை அன்றே பறையறையச் சொன்னான். இறையானை சென்றது இனிதே. அரசரைந்தான் அவ்வாறே ஆங்காங்கு நாட்டில் முரசறைந்தான். முந்து புகழ்ச்சேர் பெருமக்கள் உள்ளும் புறமும் புதுக்கநகர் நெஞ்சத்தை அள்ளும் காவேரி விழாவன்றே. இது மணலோ செம்பொற்பொடிதானோ என்ன புதுமணல் லோபம் புரிந்த முதுநகரில் பட்டுக் கொடியும் பறக்கும் நறுந்தொங்கலிலே மட்டுக்கொடியும் மலர்க்காம்பு. சிலந்தி எங்கும் என்ன திருத்தோற்றம் மேற்பால் கலந்து எங்குந்தோரணங்கள் காற்றால் புலந்து எங்க பண்ணும் உன் வீடெல்லாம் பாலிரவில் நற்பகலைப் பண்ணுமே பாவை விளக்கே. முன்றில் ஒவ்வொன்றுமே பன்மணியால் மூடுற்றே ஒன்றில் ஒவ்வொன்றும் மொழி மிதக்கும் நன்றே இருப்பச்சையில்லா பெருந்தேராய்த் தோன்றும் தெருப்பச்சை பந்தல்கள் சேர்ந்து. சாடிப்பல வண்ணப் பூச்செடிகள் பன்மணியைச் சாடித் தெளித்துத் தெருவெல்லாம் நாடியே பண்டழைக்க வண்டினத்தை பாடுங்கள் என்று தேன் கொண்டு அழைத்து கொண்டிருக்கும் அங்கே. தெருமுடிவில் ஆடலும் பாடலுங்கொள்வார் திருமுடிவில் வேந்தன் திரளை ஒரு முடிவில் சீர்வாழ்த்தி மன்ற புலவரெல்லாம் செந்தமிழின் பேர் வாழ்த்த நிற்பார் பெரிதே. மைச்சிட்டுப் பாடும் மருங்கில் அதன் ஒலியை அச்சிட்டு காற்சிலம்பு பாடவே தச்சிட்ட பாவை அசைந்தாடும் பாங்கில் குழந்தை தமிழ்நாவை அசைத்தாடும் நன்கு. அறம்பொருள் இன்பம் வீடென்னும் அந்நான்கின் திறம்பொருள் இன்னவெனத் தேர உறங்குஞ்சிலரும் விழிக்க தமிழின் சிறப்பு மலரும் புலவர்தம் அன்றே. காற்றினிலே ஆடை பறக்கப் போய் காவேரி ஆற்றின் நிலாமுகத்தாராடுவார். நேற்றிரா உண்ட விதழ் கொம்புத்தேன் காதலர்கள் அந்நேரம் கண்ட விதழ் மாணிக்கக் காடே. நீராடி மீளும் நெடு.
Sample complete. Ready to continue?